என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாருமே மகிழ்ச்சியை தேடி சந்தோஷத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எங்கே இருக்கு அப்படிங்கிறது நம்ம யாராவது யோசிச்சிருக்கோமா? அதை பற்றி சிந்திச்சிருக்கோமா? அதை பற்றிய எண்ணங்கள் நமக்கு எப்பாவது வந்திருக்கா? அப்போது ஓடிட்டே இருக்கோம், ஆனால் அது எங்கே இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எங்கே இருக்கு அப்படிங்கிறத என் நம்மளால ஏன் பார்க்க முடியல அப்படின்னா, நம்ம பல பேர் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தரக்கூடிய இடம் எதுங்க? நம்ம ஜாதகத்துல நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய இடம் எது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நாலாம் இடம். சுகபோகமான வாழ்க்கையை ஒரு மனிதனுக்கு கடவுள் கொடுத்துட்டான்னா எந்த பயமும் இல்லை, மகிழ்ச்சி நமக்கு உண்டு. இந்த மகிழ்ச்சி சந்தோஷம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா வருத்தமும் வேதனையும் தான் மிச்சம். இந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தை அடைய முடியல அப்படின்னா மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாகிறோம். நீங்கள் இதுக்கான ஒரு விளக்கங்கள் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். இப்போ கேட்டிருக்காங்க, சென்னை, என்னுடைய மகனுடைய ஆயுள் திருமணம், அப்பா அம்மா பிரிந்து விடுவார்களா? அப்பா உயிருக்கு ஆபத்து, டிகிரி வைத்து சூரிய திசை பிறந்துள்ளார், எப்படி சரி செய்வது? மகனுக்கு சூரிய திசை, என்னுடைய மகனின் ஆயுள் திருமணம் உயிருக்கு ஆபத்து. இது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரிய திசை வந்துருச்சுன்னா அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு இல்லை. சூரிய திசை எல்லாருக்கும் வரலையா? எல்லாருக்குமே சூரிய திசை வருது. அப்ப எல்லா அப்பா அம்மாவுக்கும் பிரிவை தந்து விட்டதா? பிரிஞ்சுட்டாங்களா? நிச்சயமாக இல்லை. நீங்க எப்பவுமே பாருங்க, மகிழ்ச்சி சந்தோஷம் ஒரு வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் நல்லா இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்துல சந்தோஷமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லைங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போதுமே உயிருக்கு ஆபத்து வருகிறது இந்த குழந்தையினால அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளால எப்போதும் உயிருக்கு ஆபத்து வர போறது இல்லை. நாம பிறக்கிறதுக்கு பின்னாடி தான் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்து யாரையும் கொல்ல போறதில்லை.
பையனால் இவர் அப்பாவுக்கு உயிராபத்து அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வேலையில்லை. நம்ம தலையெழுத்த கடவுள் முதல்ல முன்னாடி எழுதிட்டார். இதுல இருந்து நம்மளுடைய வாழ்க்கை லைஃப்பை எப்படி கொண்டு போகலாங்கிறதான் நம்ம பார்க்கணும். அப்பா அம்மாவை பிரித்து விடுவார், அப்பாவை பிரிஞ்சிருவார் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? இப்போ இதற்கான விஷயங்கள் நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிவு, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறதெல்லாம் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற சொல்யூஷனை நம்ம தெரியாமல் புரிஞ்சுக்காம நம்ம எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ணி மாட்டிக்குவோம். கணவன் மனைவி வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறதுக்கான காரணமே எங்கே இருக்கு அப்படிங்கிற இடத்த நம்ம பார்க்க மறந்துடுறோம். ஒரு கணவன் ஒரு மனைவி, இது எப்படி சார்? இதுல ஒரு விஷயம் நான் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றோம். ஒருத்தருக்கு எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரையும் ஆயுள் இருக்குன்னு எழுதுறாங்க. ஆனால் அவங்க திடீர்னு இறந்து போயிடுறாங்க விபத்தால, கண்டத்தால. இந்த விபத்துக்கள் ஏற்படுவதற்கான காரணம் என்ன இருக்கிறதுனா அந்த தசா புத்திகள் காலம். செவ்வாய் தசை ராகு புத்தி, ராகு தசை சனி புத்தி, சனி தசை சுக்கிர சுக்கிர புத்தி. இந்த சனி தசை சுக்கிர சுக்கிர புத்தியோட விபத்துல ஏற்படுத்தாது. ஆனால் அந்த ராகு தசை சனி புத்தி, சூரிய தசை ராகு புத்தி, ராகு தசை செவ்வாய் புத்தியில் அந்த விபத்துக்கள் நிறைய வருது. இப்போ இது ஏற்பட்டு மரணிக்கக்கூடிய வாய்ப்பு என்ன இருக்குன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசுல கண்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த கண்டங்களில் தப்பிக்கிறது தான் பெரிய விஷயம். அதுதான் கர்மா. அந்த கர்மாவை தீர்மானிக்க வேண்டிய விஷயம் நம்ம நிறைய பேருக்கு இருக்கு. அது ரொம்ப பேர் நம்ம அதை பார்க்கறதே இல்லை. இந்த அப்பாவையும் மகனையும் பிரிக்குது, அம்மா அப்பா பிரிஞ்சிடுறாங்க. இதுக்கு நிறைய காரணம் நம் ஜாதகத்துல ஏழாம் இடம் எட்டாம் இடம். இந்த ரெண்டு ஏழு எட்டு சரியாக இருந்தால், அதை சரியாக சேர்த்தா, சரியான முறையில் அவங்கள வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரிவுகளோ வருத்தங்களோ கண்டிப்பாக வராது, வாழ்க்கையில பிரச்சனையும் வராது. நம்ம அதை பெரும்பாலும் சரியாக எடுத்துக்கிறது இல்லை. அப்பாவோ அம்மா.